முத்தும் போய் ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் ஹெல்ப் கேட்குறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு தலைக்கு இருபத்தாயிரம் பணத்தை வந்து அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. இதை பார்த்து முத்துக்கும் மீனாக்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அதுக்கு பிறகு விஜயா கிட்ட அந்த ஆர்டரு எடுத்து பண்ணுற அந்த பொம்பளை வந்து போய், இந்த மாதிரி உங்கள் மருமக வந்து உங்களை மதிக்க மாட்டக்கா, வெளியே போய் உங்களை தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கோல் மூட்டி விடுறாங்க. ஏன்னா இப்போ வந்து பெரிய ஆர்டர் வந்து மீனாக்கு கிடச்சிருக்கு, இந்த ஆர்டர் வந்து தன்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி குடும்பத்துக்குள்ள பிரச்சனை இழுத்து விடுறதுக்காக அந்த ஆர்டர் எடுத்து பண்ணோம்னா அவங்க பேர் ரங்கநாயகின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இப்படி விஜயா கிட்ட கோல் மூட்டி கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு விஜயாவும் வீட்டில் வந்து ரொம்ப சத்தம் போடுறாங்க மீனாவை. மீனா வந்து நான் ஒன்றுமே சொல்லலையே, எதுக்காக என்னை இப்படி திட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நீ இப்படி தான் பேசியிருக்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் வந்து ரொம்ப முறைச்சிக்கிட்டு சண்டை போடுறாங்க. அண்ணாமலை எப்போது மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க நம்ம மீனாக்கு.